வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும். இன்னைக்கு வந்து மொபைல்லேயே எப்படி ஒரு ஃபோட்டோ எடிட் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க, ரவுண்ட் பண்ண அந்த இன்சார்ட்னு ஆப் இருக்கா, அந்த ஆப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ண துறை மூணு ஆப்ஷனில் இருக்கும், வீடியோ, ஃபோட்டோ, காலேஜ் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபோட்டோ எடிட் பண்ண போகிறோம். அப்போ இங்கே நியூ ஒன்று இருக்கிறத ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு பேக்ரவுண்ட் எடுத்துக்கிறோம். பின்னாடி வைக்கிறதுக்காக ஒரு பேக்ரவுண்ட் எடுத்துக்கிட்டோம். இந்த பேக்ரவுண்டை எடுத்ததுக்கு பிறகு இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு சைஸ் இருக்கும். அதாவது எப்படி வேணுமோ அந்தந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு வீடியோ சைஸில் நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த ஃபோட்டோ பிக் எடுத்துக்கிட்டு இப்போ போய் ஸ்டிக்கர், அதாவது அதில் நமக்கு ஃபோட்டோ வைக்கணும் இல்லை, நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஊறுகாய் சம்மந்தப்பட்ட அந்த போஸ்டரை வந்து நம்ம ஃபோட்டோ எடிட் பண்ணுவோமேன்ட்டு அதை எடுத்திருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து அந்த ஸ்டிக்கர் பாயிண்டில் வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ ஒவ்வொன்று ஒன்றா எடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்து அதில் வந்து ஒரு ஆறு இமேஜ் வந்து அதில் ஆட் பண்ண போகிறோம். ஸ்டிக்கர் பாயிண்ட்டாக ஃபோட்டோவை அதில் வைக்க போகிறோம். பாருங்கள் ஒரு உள்ள ஒன்று ஒன்றா ஒரு ஸ்டெப் வச்சுட்டு இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம கையாலேயே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் ஆப்ஷன் கிடையாது. அந்த கையாலேயே நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சின்னமாக வேணுமானா சின்னமாக வச்சுக்கலாம், பெருசாக வேணும்னா பெருசாக வச்சுக்கலாம், அது போல் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பிக்காக தூக்கிட்டோமா, இது தூக்கிட்டு ஏன் மேலே கீழே வச்சுருக்கோம்னு சொன்னோம்னா சென்டர் பாயிண்டில் வந்து நம்ம நேம் எழுதுறதுக்காக தான் நம்ம அதை கொண்டு போய் வைக்கிறோம் உறவுகளை. இப்போ அடுத்தடுத்த பிக் தூக்குறோம் பாருங்க. அடுத்த பிக் எடுத்துகிட்டு கொண்டு போய் அடுத்த பிக் செலக்ட் பண்ணிவிட்டு அதை கொண்டுட்டு போகிறோம். இன்னும் ஒரு பிக் வைப்போம் நம்ம. வச்ச துறை போதும். ஏன்னா ரொம்ப கொச கொசன்னு வச்சோம்னா அது அட்ராக்டிவாக தெரியாது. அதனால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம இது போல் வந்து நார்மலாக சின்னமாக பயன்படுத்தணும். சின்ன சின்ன பிக்காக வச்சோம்னா நமக்கு அது பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ இதை வச்சுட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண பிறகு அது எல்லாத்தையுமே கொஞ்சம் நியராக பண்ணணும். அதாவது ஒரே ஸ்ட்ரைட்டில் இருக்க மாதிரி, அப்போ தானே நல்லாயிருக்கும் ஒரு பார்க்குறதுக்கும் ஒரு பிரமிப்பாகவும். அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்த இடத்துல அதை காட்டுறதுக்கும் வந்து ஒரு எஃபெக்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொடுத்துட்டு அடுத்து நேம் டைப் பண்ணுறோம். பாருங்கள் உறவுகளை, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அது லெட்டர்ஸை தொண்ணூத்தோரம். இப்போ நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நாச்சியார்ஸ் ஊறுகாய் அதை வந்து நம்ம இப்போ டைப் பண்ணுறோம். பாருங்கள் உறவுகளை, இந்த நாச்சியார்ஸ் ஊறுகாயை டைப் பண்ணிவிட்டு அந்த மேலே ஒரு த்ரீ டாட் பிக் ஸ்டிக்கர் எடுத்தோமா, அதே போல் கீழே அதுக்கு சென்டர் பாயிண்டில் நம்ம இதை ஃபிட் பண்ண போகிறோம். அங்கே ஃபிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கும். அதே போல் ஒரு எஃபெக்டாக தூரத்துலேருந்து நம்ம ஃபோட்டோவை பார்க்கும்போதும் அது நறுக்குன்னு அந்த வியூ போய் அந்த பார்ப்பவர்களுக்கு வந்து கிடைக்கணும். அதனால் நம்ம அப்படி வைக்கிறோம் உறவுகளை. இந்த வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. வச்சுட்டு திரும்பி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அந்த லெட்டர்ஸ் வச்ச பிறகு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் ஒரே ஆல்பமீட்டரில் இருக்கணும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம் உறவுகளை. இது போல் தான் வந்து ஒவ்வொரு ஃபோட்டோ பிக் இது வந்து நம்ம மொபைல்லேயே தான் நான் பண்ணுறோம். வீடியோவாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து மொபைல்லேயே தான் நம்ம வந்து எடிட்டிங் பண்ணுறோம். கம்ப்யூட்டர் பயன்படுத்தலை. சரி, அதை தான் உறவுகளுக்கு வந்து நம்ம காட்டணும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம இன்றைக்கி வந்து சொன்னது உறவுகளை. இதை விட்டு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இந்த பிக் எடுத்தோம். அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு நம்ம ஒரு ஃபங்க்ஷனோட ஃபோட்டோ எடி அதை ஃப்ளெக்ஸ் எடிட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் வரும் வீடியோவில் நம்ம சொல்லுவோம். பாருங்கள் உறவுகளை, எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அப்போ தான் வந்து கரெக்டாக வைக்கணும். இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே இப்போ வந்து லெட்டர்ஸை வந்து அந்த எழுதணும்ல நாச்சியார் ஊறுகாயின்னு, அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், கொஞ்சம் பெருசாக. ஏன்னா நமக்கு ஸ்பேஸ் இருக்குது. அதனால் வந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம அதுக்கெல்லாம் ஆப்ஷன் பட்டன் கிடையாது. அதான் ஒரு உறவுகளை அதோட வச்சுட்டு சேவ் பண்ணிட்டோம்.